Welcome to Kannan Spoken English. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சென்ற வாரத்துடைய தொடர்ச்சி. சென்ற வாரம் நம்ம எளிய முறையில் ஆங்கிலம் பேச முடியும், ஒன்லி ஃபார் beginners. இன்னைக்கு இது கிளாஸ் டூ. அன்னைக்கு கிளாஸ் ஒன், இன்னைக்கு கிளாஸ் டூ. Present simple. எந்த ஒரு நம்ம பேச முயற்சி பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட்ல பேசணும். ப்ரெசன்ட் வெர்பை பயன்படுத்தணும். எப்பொழுதுமே ப்ரெசன்ட் வெர்பை பயன்படுத்தணும். அதுதான் ஈஸியாக இருக்கும். லாங்குவேஜ் வந்து spoken இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கிறது அதுதான் பேஸ், அதுதான் basic way. So we have to use the first verb, அதுதான் ப்ரெசன்ட்டு. அதை சிம்பிள் ப்ரெசண்ட்டாக வச்சு நம்ம பயன்படுத்தணும்னா ஈஸியாக லாங்குவேஜ் நம்ம டெவலப் பண்ணிக்க முடியும். This is the easiest way. So சாதாரணமாக நம்ம English is the primary language. சாதாரணமாக இன்னைக்கு வந்து primary language of international communication, business and diplomacy and making and communication tool for success in today's globalization, today's globalized world. Uh, so this communication is very important. Everyone should learn the communication skill. So how to develop the communication skill? எப்படி முடியும்? How can we do? If you have efficient communication, you can get new opportunities, new job opportunities, business, uh, collaboration and personal connection. It can offer good jobs. It can open many doors and provide a wealth of benefits. Priority should be efficient communication, not perfection. You keep in your mind, not perfection. First என்ன வேணும் நமக்கு? Efficient communication. You go to attend an interview, the interviewers give more importance, or employer mainly expects from you effective communication, effective communication. They won't give more importance for perfection. If you complete your course with some arrears, don't care about it. They give more importance to your communication only, effective communication. Effective, effective means the message should reach the receiver. கேட்கிறவங்களுக்கு இமீடியட்டா போய் அந்த மெசேஜ் சேரணும். அதுதான் அதுல முக்கியம், அதுதான் அதுல முக்கியம். அதனால English is the primary language. So அதை எப்படி கத்துக்கலாம், எப்படி இன்டர்நேஷனல் லெவல்ல, இன்டர்நேஷனல் கம்யூனிகேஷன்ல அது ஒரு பிரைமரி லாங்குவேஜ். அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, கம்யூ கம்ப்யூட்டர் வேர்ல்டாக இருக்கலாம், அல்லது வந்து இன்டர்நெட்டாக இருக்கலாம். Communication is very important. So you give importance to your communication, communication, communication. So you should develop your spoken language. அதுக்கு பேஸ் என்ன? Spoken language. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு இடத்துக்கு போய் வேலைக்கு போகலாம், அவங்க என்ன செய்றாங்க, அதுல பெர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்க்கல. அதை அந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் எப்படி எப்படி speaking as soon as and as much as you can, அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
The interviewers give more importance to mainly expects from you the communication, effective communication. அதான் முக்கியம், அண்டர்லைன் பண்ணீங்க, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். சொல்ல வேண்டிய கருத்தை கரெக்டாக சொல்லணும், அது எக்ஸாஜரேட் பண்ணி பேசணும், அதை என்ன மிகைப்படுத்தி பேசணும், அதுக்கு ஒரு கலரை கொடுக்கணும். அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அதுக்கு மேற்கொண்டு கலரை கொடுக்கணும். அதுதான் அதுதான் இதுல முக்கியமான ஒண்ணு. அதுக்கு பேஸா இருக்கிற spoken லாங்குவேஜ். அந்த spoken லாங்குவேஜ் வந்து நமக்கு இது வரைக்கும் வரலனாலும் நம்ம இது ரெண்டாவது வாரமா, அதாவது இன்னைக்கு வந்து செகண்ட் கிளாஸ் இது, அதுல நம்ம திரும்பவும் நம்ம என்ன பண்றோம், எப்படி டெவலப் பண்ணலாம், அதுக்கு first simple sentence, simple present டென்ஸ்ல இருந்து போகணும். எப்படி போகணும்? சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருந்து போகணும். அதுக்கு ஒரே வழி இந்த அன்னைக்கு சொன்னோம், ஐ அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வச்சு, அதாவது ப்ரொனவுன், அதை வச்சு என்னென்ன மாதிரி சென்டென்ஸ் உருவாக்கலாம்னு சொன்னோம். I eat, I go, I meet, I love. ஏன்னா ப்ரீவியஸ் கிளாஸை நம்ம திரும்ப ஒரு தடவை review பண்ணி போனால் தான் நமக்கு திரும்ப ரீகால் பண்ண முடியும். அதனால திரும்ப அதை review பண்றோம். I eat, I go, I meet, I love, I buy, I call, I like, I sing, I say, I give, I play, I drink. These are the verbs added to subject. This subject, இது verb. சரி, இப்படியே பேசினா போதுமா சார்? ரெண்டு வார்த்தையில பேசினா போதுமா? ரெண்டு வார்த்தையில பேசினா போ பேசினா பத்தாது. த்ரீ வேர்ட்ஸ், ஃபோர் வேர்ட்ஸ் அப்படி கண்டினியூஸா போயிட்டு இருந்தோம். சப்ஜெக்ட், வர்பு, ஆப்ஜெக்ட். இப்போ சப்ஜெக்ட் வர்பு மட்டும்தான் இருக்கு. சப்ஜெக்ட் வர்பு மட்டும்தான் இருக்கு. சார் இது ஒரு லென்த், இது ஒரு மீனிங் கொடுக்கும் கொடுக்கும். ஏன்னா வேர்பு இருக்கிறதுனால அது சரியான ஒரு கம்ப்ளீட் சென்ஸை கொடுக்கறதா இது ஒரு சென்டென்ஸ் தான். ஆனா என்ன இல்ல, லெங்க்தியா இல்ல. நான் தான் சொன்னேன்ல, லெங்க்தியா போகாதீங்க. ஃபர்ஸ்ட் கத்துக்கும் பொழுது as a beginner by the simple way you can learn English well. நம்ம ரிட்டன் லாங்குவேஜ் பத்தி பேசவே இல்லை. இப்போ ரிட்டன் லாங்குவேஜ் வந்து ஏதாவது தேர்வுகளில் ஏதாவது டிசிஸ் சப்மிட் பண்ணலாம், வேற வந்து ஏதாவது வைவா சப்மிட் பண்ணோம், நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கு ரிட்டன் வேணும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஏரியா, ரிட்டன் ஏரியா. ஆனால் spoken english பொறுத்த வரைக்கும் இது மடை திறந்த வெள்ளமா வந்துகிட்டே இருக்கணும். இதுல நிறுத்தல் குறிகள், பங்க்சுவேஷன் மார்க்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க பாட்டில் பேசிட்டு இருக்கலாம். ஆனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த வார்த்தைக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும். பேசும்போதே ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும். I give the application, I give the application. அப்ளிகேஷனுக்கு மெயினாக கொடுத்தா I give application அப்படின்னு சொல்லணும். நான் தான் கொடுக்கணும், I give the application. நான் என்ன செய்யறேன்? I give the application, I send the application. நான் அனுப்புறேன், I send the application. ஆக எந்த வார்த்தைக்கு அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும். எதை நீங்க முக்கியமா சொல்ல வருவீங்களோ அதுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும். அதெல்லாம் பின்னாடி நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். What are the important components in speaking? அதில் வந்து ரைமிங் இருக்கு, இன்டர்நேஷன் இருக்கு, வாய்ஸ் மாடுலேஷன் இருக்குது, ரைசிங் ஃபாலிங், ஃபாலிங் ரைசிங் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது இதுல. அதெல்லாம் இப்போ வேண்டாம். ஃபர்ஸ்ட் நம்ம we go through present simple. இதுதான் basic, basic இதுதான். இதன் வழியா நம்ம போனோம்னா அடுத்தது simple past, Simple future, present perfect, present perfect continuous, present continuous, present progressive, அதாவது ப்ரெசன்ட் கண்டினியூஸ், இப்படியே பார்த்துட்டு டுவெல் டென்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் எதுவும் base? Base is the is the base. Okay, this is the base. So இப்போ பார்ப்போம். சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ஐ ஈட் எல்லாமே டூ வேர்ட்ஸ். எப்போதுமே டூ வேர்ட்ஸ்னால இதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதுதான் பளிச்சுன்னு சொல்றது. ஆகையினால நம்ம முதல்ல இதுல இருந்து போவோம், பேஸ்ல இருந்து போவோம். I eat, I eat apples, I eat apples now. என்ன இருக்கு? இப்ப மூணு வார்த்தை, ஒன்னு ரெண்டு மூணு, மூணு வார்த்தை. நான் ஒன்னு ஒரு வார்த்தை வருது. இப்ப இப்பங்கிறது எதுக்கு நான் குறிச்சிருக்கேன்னா அதுதான் சிம்பிள் ஃபார்ம். இதுதான் indication. These are the markers. இது சிம்பிள் பிரசன்ட்ங்கிறதுக்கு இதெல்லாம் மார்க்கர்ஸ். Now அப்படிங்கிறது ஒரு மார்க்கர். ஓகே, அடுத்தது இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. Simple sentence, I eat apples now. அடுத்தது I go inside the room, inside the room, I go inside the room, I go inside. இதனாலே போறோம். ஐ ஈட் ஆப்பிள்னா ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கேன், பழங்கள் சாப்பிட்றேன். ஐ கோ இன்சைட்னா இன்சைட்னா உள்ள, இதெல்லாம் தெரிஞ்ச வார்த்தை தான் நமக்கு. என்சைக்ளோபீடியா, சூப்பர் நேச்சுரல், இன்சஃபிஷியன்ட், இது மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் வரல. இது எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை. அதெல்லாம் ஃப்ரெண்ட்லி வேர்ட்ஸ். இதெல்லாம் என்னது? Friendly words. Are the friendly words, not strangers. இதெல்லாம் எதுவும் புதுமையான வார்த்தை கிடையாது. அன்றாட வாழ்க்கையில every walk of life we use this type of words every day. So these are the well known words to you. These are the words. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் தெரியும். ஆக பேசுவோம், இது வேர்புன்னு நமக்கு தெரியாது. பேசுவோம், இது வேர்பு, இதுதான் வேர்பு, இதுதான் செயலை செய்கின்ற வார்த்தை, செயல் சொல், ஆக்ஷன் வேர்பு அப்படின்னு நமக்கெல்லாம் நீங்க பிரிச்சு பார்க்கிறோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். I eat apples now. I go inside the room. I go inside the room. எப்போ போவோம்? ஐ கோ இன்சைட் the ரூம்னா every week, every every week, every week, every week. பார்த்துட்டே போங்க. சென்டென்ஸ் அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேச வேண்டியது I go inside, I go inside. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. அதாவது வந்து ப்ரெசன்ட் டென்ஸுங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்கு இது எவ்ரி வீக், இது வந்து மார்க்கர். ப்ரெசன்ட் சிம்பிள்ங்கிறதுக்கெல்லாம் மார்க்கர்ஸ், இதெல்லாம் மார்க்கர்ஸ், இதெல்லாம் மார்க்கர்ஸ், now markers, இதெல்லாம் மார்க்கர்ஸ். ப்ரெசன்ட் சிம்பிள் என்பதுக்கு அடையாளம். I meet him, I meet him என்ன சொல்லலாம்? I meet him எப்போ வைக்கிறோம்? Often. I meet him often. ஆஃபன்னா என்ன? அடிக்கடி. இது ஒரு இது ஒரு Indication. I meet him. ஒன்னு ரெண்டு மூணு வார்த்தை, ஒன்னு ரெண்டு மூணு வார்த்தை, three words, three words. Simple சென்டென்ஸ்ல, சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல த்ரீ வேர்ட்ஸ் தான் பயன்படுத்துறோம். I meet him, I meet him often. இதுல என்ன இருக்கு? ஐ சப்ஜெக்ட், இது என்னது? சப்ஜெக்ட். இது என்னது? வேர்ப். இது என்னது? ஆப்ஜெக்ட். இது எப்பொழுது என்பது வருது. எப்பொழுது, எப்ப சந்திச்சா? இது கிராமட்டிக்கலா போறோம்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இது அட்ஜங்க்ட். இது அட்ஜங்க்ட். ஓகே, புரியுதுங்களா? எப்பொழுது, ஏன், எங்கே, எத்தனை, இதெல்லாம் காரணமா வந்தா, அதுக்கெல்லாம் பதிலா வந்தா அது வந்து அட்ஜங்க்ட். ஓகே, ஆக இது ஒன்னு ரெண்டு மூணுல நாலு வார்த்தை இருக்கு. இப்படியுமே பேசி பழகினா பாருங்க, english பேசி பழகணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு பாருங்க. I meet, நான் அவனை சந்திக்கிறேன், அடிக்கடி சந்திக்கிறேன், அடிக்கடி சந்திக்கிறேன், பிரசன்ட். ஆக இதெல்லாம் இதெல்லாம் என்னது? இதெல்லாம் மார்க்கர்ஸ். பிரசன்ட் சிம்பிள் என்பதற்கு மார்க்கர்ஸ். இப்ப நம்ம பிரசன்ட் சிம்பிள் தான் பேசிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல, அந்த அடையாளம் தான் அதெல்லாம். அதெல்லாம் சிக்னல்ஸ். இதுதான் எவ்ரி வீக்கு, now, often அப்படின்னா பிரசன்ட்ல நடக்கிற விஷயங்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அந்த வார்த்தையெல்லாம். அடுத்தது I love, I love, I லவ்னா என்ன? நான் நேசிக்கிறேன். I love my parent, my parents, my parents. ரொம்ப சேஃபான வார்த்தை, எதுவும் வம்பல மாட்டிக்க வேண்டாம். I love my parents. லவ்ங்கிறதுக்கு நிறைய மீனிங் இருக்கு, ஒரு மீனிங் கிடையாது, அதுக்கு நிறைய மீனிங் இருக்கு. இது வார்த்தை வளமான ஒரு வார்த்தை, ரிச் வெக்கபுலரி லவ்ன்றது. அதுக்கு நிறைய மீனிங் இருக்கு லவ்ங்கிறதுக்கு. லவ் நேஷன் சொல்லலாம், I love the ஆர்டிக்கிள்னு சொல்லலாம், ஏதாவது ஒரு புக் எழுதியிருந்தாங்கன்னா I love the beautiful நேச்சர்னு சொல்லலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்ல, நேசிக்கிறது, ரசிக்கிறது, விரும்புறது, இந்த மாதிரி பல மீனிங் இருக்கு லவ்வுக்கு. ஓகே, அடுத்தது எல்லாம் சொல்லலாம். I love my parents always, always, எப்பொழுதும், எப்பொழுதும். இது ஒரு இண்டிகேஷன், ஆல்வேஸ். இந்த இன்டு போட்டெல்லாம் மார்க்கர், இந்த இன்டு மார்க்கெல்லாம் சிம் பிரசன்ட் சிம்பிள் என்பதற்கு மார்க்கர்ஸ். ஓகே, நீங்க வேற தப்புன்னு நினைச்சுக்காதீங்க, இன்டு போட்டெல்லாம் தப்புன்னு நினைச்சுக்காதீங்க. ஓகே, எல்லாம் இப்படி போடும், இப்படி போடும், எல்லாம் மார்க்கர்ஸ். அடுத்தது ஐ பை, I by என்ன செய்யலாம்? ஒரு பழம் வாங்குறான், I buy apples, apples now. திரும்பவும் நவ், இங்க ஒரு now now. Okay, இது ஒரு இண்டிகேஷன், இது ஒரு இண்டிகேஷன், now indications எல்லாம். அடுத்தது I call, I call, I call him, I call him, her.
அக்கேஷனலி எப்பாவது கூப்பிடுவோம், அல்லது rarely. I call her rarely. I like I like her speech. I like her speech. I like her speech often. அடிக்கடி அடிக்கடி அவ பேச்சு நான் ரசிப்பேன். ஆல்வேஸ்னு போடலாம், எது வேணாலும் போடலாம், எது வேணாலும் போடலாம். இது எல்லாமே என்னது? இது எல்லாமே என்னது? அடையாளங்கள். இதெல்லாம் மார்க்கர்ஸ். பிரசன்ட் சிம்பிள் என்பதற்கு மார்க்கர் பிரசன்ட்ல, அதாவது time reference, frequency, frequency of time. அதாவது ஒரு நிகழ்ச்சி ஃப்ரீக்வன்சியா நடக்கிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவோம். Frequency of time, adverbs of frequency, adverbs of frequency மோ ரைட். அடுத்தது ஐ சிங். அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க வேண்டாம், அதெல்லாம் பார்க்க அந்த அளவுக்கு போக வேண்டாம். இதை தெரிஞ்சுங்க. I like your speech often always. I sing, I sing என்ன சில சிங் என்ன ஞாபகம் வரும்? சாங் தான் ஞாபகம் வரும். சிங் என்ன ஞாபகம் வரும்? சாங் தான் ஞாபகம் வரும். என்ன செய்யலாம்? I sing a song, I sing a song, I sing a song, I sing a song at present, at present. இப்ப அட் பிரசன்ட் இது ஒன்னது at present. I sing a song at present, இப்போ பாடுவேன். அடுத்தது I say, I say good morning, I say good morning. இதெல்லாம் தெரிஞ்ச வார்த்தை தான், எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை. I say good morning every day, every day, every day. I say good morning every day, every day. Okay. I give food regularly, regularly, regularly. இது ஒரு இண்டிகேஷன். ஆக நம்ம சிம்பிள் பிரசன்ட்ல தான் பேசணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது சிம்பிள் பிரசன்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்கிறது தான் நம்ம இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது I play, I play tennis, I play tennis, tennis, I play tennis occasionally. I drink coffee, I drink coffee every morning, every morning, every morning, every morning. இது என்னது? அக்கேஷனலி, எவ்ரி மார்னிங், இதெல்லாமே டைம் ரெஃபரன்ஸ், அதாவது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா நம்மளால english பேச முடியும். அப்ப இன்னும் இப்படியே இப்படியே நம்ம டெவலப் பண்ணிட்டு வந்தா பிரசன்ட் சிம்பிள் நம்ம தரவா அப்படி பேசி பழகிட்டோம்னா இதுல இருக்கிற காம்போனன்ட் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன செய்யலாம்? I subject, eat verb, apple object, என்ன யாரு, அதாவது ஃபர்ஸ்ட் இதான் சப்ஜெக்ட் எழுவாய். அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்றது எப்பொழுதுமே என்ன பண்ணணும்? சப்ஜெக்டா இருந்தா ஃபாலோ பண்றது உடனே என்ன? வேர்பு. வேர்புக்கு அப்புறம் முறையா எப்படி வரணும்? ஒரு சென்டென்ஸு இப்படி வரணும். ஒரு சென்டென்ஸ் வந்து எஸ்வி ஓ சி ஏ இந்த அஞ்சு காம்பனன்ட் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதெல்லாம் இப்ப நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டாம். ஒரு சாதாரணமா சொல்லி வைக்கிறேன், இது இப்ப முக்கியம் இல்லை, இது அடிப்படை கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா இப்ப உங்களுக்கு லைட்டா இதுவும் தெரிஞ்சுக்கங்க. சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட். அதுக்கப்புறம் இதுல என்ன காம்ப்ளிமெண்ட் இல்ல, ஆப்ஜெக்ட் இருக்கு, காம்ப்ளிமெண்ட் இல்ல, என்ன இருக்கு? அட்ஜெக்ட் இருக்கு. ஓகே ஓகே இதுல நாலு ஐட்டம் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல நாலு இருக்கு. சப்ஜெக்ட் அதாவது வந்துட்டு I subject, eat verb, apple object, now adject, எப்பொழுது என்பது இருக்கு. இப்ப I subject, go verb, inside the room, எங்கே? Inside the room adjunct. Every year, every week adjunct. Inside the room every day. பாருங்க, ஐ கோ இன்சைட், எங்க போறா? I go inside, inside the room. ஆக டோட்டலா என்ன ஆகுது? நான் அறைக்குள் செல்கிறேன், இன்சைட் the room. எப்ப? ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வாரமும். I meet him often, நான் சந்திக்கிறேன் அவனை அடிக்கடி. இதே மாதிரி தான் இது, இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் மாதிரி தான் அது. சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட், அட்ஜெக்ட். அடுத்தது I love my parents always. I love my parents, I subject, love verb, my parents object, always adjunct. Okay, இந்த மாதிரி சென்டென்ஸ் வருது. இதையெல்லாம் நம்ம கூட விட்டா கூட ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? இதையெல்லாம் நம்ம ஓரளவு தெரிஞ்சுங்க. ஆனா இதுதான் base, subject verb, subject verb. இந்த மாதிரி சிம்பிளா பேசி பழகணும், இந்த மாதிரி சிம்பிளா பேசி பழகணும். இதுதான் basic way. In this way we have to journey. நம்ம இந்த மாதிரி ஜேர்னி பண்ணணும். இப்ப ரீடுங்கிற ஒரு வெர்பு ஒன்று இருக்கு. ரீடு, ரீடு இந்த வர்பு ஒரு பெக்யூலியர் வெர்பு இது. இந்த ரீடுங்கிறது படி. இது பிரசன்ட்ல சொன்னா ரீடு, ஆனா ஸ்பெல்லிங்ல அதே தான், ப்ரொனன்சியேஷன்ல வித்தியாசப்படும். இப்ப ரீடுன்னு சொல்றத ரெட்னு சொன்னா பாஸ்ட் டென்ஸ். ஐ ரீட் அப்படின்னு சொன்னா நான் படிக்கிறேன். இதெல்லாம் ஒரு இதுல வந்து பெக்யூலியர், ரீடு மட்டும் இல்ல பெக்யூலியர். இதுல வந்து நான் படிக்கிறேன், ஐ ரீட் நான் படிக்கிறேன், I read நான் படித்தேன். ஆக இதுல வந்து நீ கன்ஃபியூஸ் ஆகும், ஐ ரீடுன்னு சொல்றதா ரெட்டுன்னு சொல்றதா. பாஸ்ட்ல சொல்லும் போது ரெட்டு, ஆனா இப்ப நம்ம பாஸ்ட பத்தி பேசல, அதனால ரீடை மட்டும் பேசுவோம். ஐ ரீட், ஐ ரீட் என்ன செய்யலாம்? நான் படிக்கிறேன். என்ன படிக்கிறேன்? புக்ஸ். என்ன பண்ணலாம்? சிம்பிளா I read books, I read books. இந்த மாதிரி சிம்பிளா நம்ம எழுதி பழகணும். ஐ ரீட் புக்ஸ், இது மாதிரி சொல்லி பழகலாம்ல. I read books.
என்ன புக்ஸு? இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லலாம், கொஞ்சம் விவரமா. என்ன புக்ஸுங்க? english புக்கா தமிழ் புக்கா? I read English books. I read English book. இதில் சேர்த்துக்கலாம், english இந்த இடத்துல வரும். I read English books, ஆங்கில புத்தகங்கள் படிச்சுட்டு இருக்கிறேன். சரி, அடுத்து இன்னொரு வார்த்தை ரைட்டுன்னு இருக்கு. இதெல்லாம் இப்போ நம்ம பேசுறது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வார்த்தை, எல்லாமே ஃப்ரெண்ட்லி வேர்ட்ஸ், எதுவுமே ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது, புதுமையான வார்த்தை கிடையாது. ஸோ இல்லை நம்ம இங்கே கவனம் எடுத்துங்க. அடுத்தது ஐ ரைட் அப்படிங்கிற ஒரு வெர்பு, ஐ ரைட். இதுல பிரச்சனையே இல்லை, இது வெர்பு தான், ப்ரெசன்ட்ல ரைட்டு தான், பாஸ்ட்ல தான் வேறுபடும் ரோட்டுன்னு. இங்க நம்ம பேச வேண்டியதில்லை, ப்ரெசன்ட்ல மட்டும் பார்க்குறோம். ஐ ரைட் என்ன சொல்லலாம், என்ன எழுதலாம்? ஒரு கடிதம் எழுதலாமா? அப்ப அதை எப்படி சொல்லலாம்? நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். I write a letter, a letter, I write a letter எழுதலாமா? தெளிவா இருக்கா? I write a letter. Okay, இப்போ ஏற்கனவே கொஞ்சம் லெங்க்தியா கொடுத்தேன், இப்போ திரும்ப என்ன செய்யற, கொஞ்சம் அப்படி சிம்பிளிஃபை பண்ணி தரேன். I write a letter. அடுத்து நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். எல்லாமே single word, double word, triple word, two words அல்லது த்ரீ வேர்ட்ஸ். இதை வச்சு நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண கத்துக்கிட்டா எழுதும்பொழுது நம்ம ஒரு கான்பிடண்டா சொல்லணும்னா முதல்ல நமக்கு வந்து நல்ல பயிற்சி வேணும். இப்போ பாருங்க, I read a books, I read books, I write a letter. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், எழுதுகிறேன். இதை வந்து நம்ம எப்படி சொல்லணும்? சொல்லும் பொழுதும் வார்த்தைகளையும் நம்ம வந்து சரியா பயன்படுத்தணும். எப்படி சொல்லலாம்? I write a letter, I write a letter. இதுக்கெல்லாம் புக்கு வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. spoken லாங்குவேஜ் வரோம்னா பேசிட்டா மட்டும் பத்தாது, அதை எப்படி பேசணும்? பொருத்தமா பேசணும், சரியா சவுண்டை கொடுக்கணும், சரியா வாய்ஸ் கொடுக்கணும். அதுக்கு பேர் ஆக்சென்ட். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? Accent. Word accent, sentence accent, letters accent எல்லாம் நிறைய இருக்கு. ஒன்று ஒன்றுக்கும் அசைப்பு, அது ஆக்சென்ட்னா உச்சரிப்பு, அது சரியா உச்சரிக்கணும். இப்போ ஏங்கிற வார்த்தை ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. A A B C D E F G G not G G H I J J ஜேன்னு சொல்லக்கூடாது, J K L M N O கிடையாது, O O P Q R, not R R no no R S T U U V W W X Y Y not Y Y Z Z Z not Z. So இந்த மாதிரி இதை basic இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இதெல்லாம் இப்போ எல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாம் சொல்லிட்டு இருக்க நேரம் இல்லை. நம்ம வந்து basic இருக்கிறதுனால இப்படிலாம் சொல்லணும். ஏபிசிடியை உச்சரிக்கிற முறை இருக்கு. அந்த லெட்டர்ஸ் ஆஃப் அல்பபெட்டை கரெக்டாக பர்ஃபெக்டாக சரியான ப்ரொனன்சியேஷன் சொல்லணும். இதெல்லாம் பேஸ் தான், இதெல்லாம் பேஸ் தான். In fact language like English should be taught orally, orally, and no book can substitute, can be a substitute or supplant a teacher. You understand? புரியுங்களா அவங்க சொல்றது? சப்ளான்ட், சப்ளான்ட் அதுக்கு ஈடுணை ஆகாது. ஒரு டீச்சர்ஸுக்கு ஈடுணை ஆகாது. சப்ளான்ட்னா ஈடுணை இல்லை. ஆர் சப்ளான்ட் ஏ டீச்சர், அந்த டீச்சர் இடத்தை ஈடு செய்ய முடியாது. Supplant a teacher, supplant a teacher, a teacher. இந்த இடத்துல நான் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த பேஸெல்லாம் நான் சொல்லி தர வேண்டியது is my duty. So இதுலேருந்து நான் நான் அவாய்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு திரும்பவும் இன்சிஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. இது வந்து செகண்ட் லாங்குவேஜ்னு நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இது நம்ம ஆரம்ப கல்வியிலேருந்து படிச்சுட்டு இருக்கோம். தமிழ் படிக்கிற போதும் ஆங்கிலமும் படிச்சுட்டு இருக்கோம். ஆகையால் நம்ம அதை சொல்லி நம்ம எதுவும் தப்பிக்க முடியாது. திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம், நான் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுங்க. தமிழ் மீடியம்னா english படிக்கவே இல்லையா? அதுவும் படிச்சுட்டு தானே இருக்கோம். எல்லாமே தேர்வுல முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிட்டு இருக்கோம். தமிழ்லையும் முப்பத்தஞ்சு மார்க் தான், ஆங்கிலத்துக்கும் முப்பத்தஞ்சு மார்க் தான் பாஸ் மார்க் டென்த்தில். பிளஸ் டூ வந்துட்டா அதுல செவன்ட்டி மார்க், இதுல செவன்ட்டி மார்க்ஸ். லாங்குவேஜ்னா செவன்ட்டி தான். தமிழும் இங்கிலீஷும் ஒரே மாதிரியே தான் இருந்து படிச்சுட்டு வரோம். அதனால நம்ம வந்து நம்ம அதை அதை காரணம் சொல்லி தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. We should not avoid, we shouldn't avoid. இது is second language, is not my mother tongue. So இது வந்து தமிழ் மீடியம் english மீடியம் அப்படி சொல்ல தப்பிக்க முடியாது. Now write a letter. கடைக்கு போறேன், ஷாப்பிங் பண்றேன். I shop joyfully, joyfully, joyfully. எப்படி ஷாப் பண்ற? ஜாய்ஃபுல்லியா ஷாப் பண்றேன். இந்த மாதிரி நிறைய சென்டென்ஸ் நம்ம மெனிப்புலேட் பண்ணலாம். தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. வாழ்த்துக்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye bye bye.